Thaiveedu February இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
இயற்கை விவசாயத்தினூடு தற்சார்பை நோக்கி நம்பிக்கை அளிக்கும் புதிய வெளிச்சம். யுத்தத்தின் பின்னர் ஈழத்தின் பிரதேசங்கள் ஒவ்வொன்றிலும் புதிதாக ஏற்றப்பட வேண்டிய ஒளியினை குறிக்கும் வகையில் புதிய வெளிச்சம் என்ற பெயர் சூட்டப்பட்டு தொடர் செயற்பாடுகள் நவஜீவன் அனந்தராஜ் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. முதன் முதலில் இரண்டாயிரத்தி பதினாறில் புதிய வெளிச்சம் ஒளிர்ந்தது. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் புதிய வெளிச்சம் இன்னும் பிரகாசமாக பல இடங்களிலும் ஒளிர்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் தமிழ்நாட்டிலிருந்து பேராசிரியர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களை அழைத்து வந்து தாயகத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, ஹட்டன் என இருபத்தோரு உரை நிகழ்வுகளை நிகழ்த்தியிருந்தார். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாடசாலை கல்வியை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தரங்குகள், ஆசிரியர்களுக்கான கற்பித்தல் வழிகாட்டல் கருத்தரங்குகளை யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நடத்தியிருந்தார். இயற்கை விவசாயத்தின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் முறையாக தென்னிந்தியாவில் இருந்து பாமையன் மற்றும் சுந்தரராமன் ஆகியோரின் தலைமையில் இயற்கை விவசாயத்தில் நீண்ட அனுபவமும் அறிவும் கொண்ட விவசாயிகள் குழுவை அழைத்து வந்து வடக்கின் ஐந்து மாவட்டங்களிலும் முழுநாள் பயிற்சி பட்டறைகளை, கருத்தரங்குகளை புதிய வெளிச்சம் முன்னெடுத்திருந்தது. ஸ்வீடன் நாட்டு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியிருந்த நடராஜா ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களும் அவரது துணைவியார் பேராசிரியர் ஸ்ரீதேவி ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களும் குறித்த பயிற்சி பட்டறையில் இணைந்து தமது துறைசார் அறிவை தாயக விவசாயிகளோடு பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். விழிப்புணர்வு முயற்சியாகவும் ஆரம்பகட்ட பயிற்சியாகவுமே குறித்த பயிற்சி பட்டறைகள் அமைந்திருந்தன. ஆனாலும் பயிற்சி பட்டறைகளின் முடிவில் இயற்கை வெளி இயக்கம் என்ற பெயரில் அமைப்பொன்றை தொடங்கி தொடர்ச்சியாக இயற்கை விவசாயம் மற்றும் சூழல் நேயல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி பதினெட்டில் பயிற்சி பட்டறைகள் இடம்பெற்ற காலப்பகுதியான ஜனவரி மாதத்தின் இரண்டாவது வாரமாகிய எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரையான ஒரு வாரத்தை இயற்கை விவசாய வாரம் என புதிய வெளிச்சம் பிரகடனப்படுத்தியிருந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இயற்கை விவசாய வாரத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு செயற்பாடுகள் இயற்கை வெளி இயக்கத்தாலும் மற்றும் பல அமைப்புகளாலும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. புதிய வெளிச்சத்துக்கான எண்ணக்கரு புலம்பெயர்ந்து கனடாவில் வாழ்ந்து வருபவரான அனந்தராஜ் நவஜீவனை சாரும். இரண்டாயிரத்தி பதினாறில் புதிய வெளிச்சம் என்ற செயற்பாட்டை ஆரம்பிக்கும் முன்னரே தாயகத்தில் சமூக நலன் சார்ந்த பல்வேறு செயற்பாடுகளை தனியொருவராக முன்னெடுத்து வந்திருந்தார்.
புதிய வெளிச்சம் என்ற எண்ணக்கரு தோற்றம் பெற்றதும் புலம்பெயர்ந்து வாழும் போதும் தாயகத்தை பற்றிய கரிசனையோடு வாழ்ந்து வருவோரையும் தன்னோடு இணைத்துக் கொண்டார். தாயக உறவுகளுடனான தொடர்பை உணர்வுகளினூடாக கடத்தும் வகையில் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார். புதிய வெளிச்சத்துக்கான நெய்யினை புலம்பெயர்ந்து வாழும் உறவுகளின் பங்களிப்பாக மாற்றியிருப்பது அடுத்து வரும் சந்ததிகளும் தாயகத்துடனான உறவை பேண நல்லதொரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. தான் நடத்தி வரும் ஈக்குருவி பத்திரிகையினூடாக கடந்த மூன்று வருடங்களாக கனடாவில் ஈக்குருவி ஸ்டெப்ஸ் என்ற நடைப்பயிற்சியை நூறு நாட்களுக்கு நடத்தி அதன் மூலமாக உடலாரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். அவ்வாறு நடைப்பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் மூலம் சேகரிக்கப்படும் நிதி புதிய வெளிச்சத்தின் ஊடாக பல்வேறு சமூக நலன் சார்ந்த செயற்பாடுகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது இலங்கையில் தோன்றியுள்ள உணவு பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழலை எதிர்கொள்ள இயற்கை விவசாயம் மூலமான தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு எமது மக்களை முன்னகர்த்த வேண்டிய கடப்பாடு எமக்குள்ளதை உணர்ந்த நவஜீவன் அனந்தராஜ் மீண்டும் தென்னிந்தியாவிலிருந்து இயற்கை வேளாண் விஞ்ஞானிகளான பாமையன் மற்றும் சுந்தரராமன் ஆகியோரை தாயகத்துக்கு அழைத்து வந்திருந்தார். இயற்கை விவசாயத்தில் ஐந்து வருட பயணத்தை குறிக்கும் முகமாக இயற்கை விவசாயத்தின் ஊடாக தற்சார்பு என்ற கருப்பொருளில் இவரிடம் முன்னெடுத்த செயற்பாடுகளுக்கான நிதியில் ஒரு தொகுதி நிதி கடந்த வருடம் ஈக்குருவி ஸ்டெப் மூலமாக திரட்டப்பட்ட நிதியாகும். மேலதிக நிதியை தனது மற்றும் நண்பர்களின் நிதி பங்களிப்புடன் திரட்டியிருந்தார். பாமையன் இவர் ஒரு இயற்கை வேளாண் விஞ்ஞானி. தமிழ்நாட்டில் கடந்த முப்பது ஆண்டுகளாக இயற்கை வேளாண்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருப்பவர். இயற்கை சார்ந்த இருபத்தி இரண்டு புத்தகங்களை இதுவரை எழுதி வெளியிட்டுள்ளார். அத்துடன் தமிழ்நாட்டிலும் வேறு மாநிலங்களிலும் இயற்கை வேளாண்மை தொடர்பில் சுமார் இருபதினாயிரம் விவசாயிகளுக்கு பயிற்சி அளித்துள்ளார். அமெரிக்கா, பங்களாதேஷ், மலேசியா ஆகிய நாடுகளிலும் தொடர்ச்சியாக பயிற்சிகளை அளித்துள்ளார். இதைவிட தமிழ்நாட்டில் மாவட்டம் தோறும் மாதிரி இயற்கை வேளாண் பண்ணைகளை உருவாக்கியுள்ளார். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்தியாவிலேயே ஒரு பெரிய முயற்சியாக கிட்டத்தட்ட நூறு ஏக்கரில் கூட்டு பண்ணை ஒன்றை தொடங்கியுள்ளார்கள். எக்கோ வில்லேஜ் என்ற பெயரில், அதாவது நூறு பேர் சேர்ந்து நூறு ஏக்கரில் அவர்களுக்கு தேவையான ஒரு தற்சார்பு கிராமத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். சுந்தர்ராமன் ஐயா தமிழ்நாட்டைச் சேர்ந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானி. சுமார் நாற்பது வருடங்களாக இயற்கை வேளாண் துறையில் பயணம் செய்து கொண்டிருப்பவர். இவரது பண்ணைதான் தமிழ்நாட்டின் முதலாவது இயற்கை வேளாண்மைக்கான ஆய்வு பண்ணை என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு இதுவரை இவர் பயிற்சி அளித்துள்ளார். இயற்கை வழியிலும் பல உயிரியல் கரைசல்கள், பூச்சி விரட்டிகள் என்பவற்றை கண்டுபிடித்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து வருபவர். சிறந்த பயிற்சி வழங்குனராகவும் இருந்து வருகிறார்.
ராஜசேகர் சீர்காழி டிவி என்ற இயற்கை விவசாய யூடியூப் சேனலை நடத்தி வருபவர். தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயிகளுக்கான ஊடக தளத்தை அமைத்துக் கொடுத்ததில் ராஜசேகர் அவரது தமது இயற்கை விவசாய யூடியூப் சேனலான சீர்காழி டிவி தமிழ்நாடின் ஊடாக பெரும் பங்கு ஆற்றியுள்ளார். நாட்டில் தற்போது காணப்படும் பொருளாதார சிக்கல்களுக்கு மத்தியிலும் மேற்படி செயற்திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கும் உத்வேகத்தோடு கனடாவிலிருந்து நவஜீவன் அனந்தராஜ் அவர்கள், தென்னிந்தியாவிலிருந்து பாமையன் சுந்தரராமன், ராஜசேகரன் ஆகியோரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் நாள் தாயகத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அதே நாள் கட்டுநாயக்காவிலிருந்து தொடங்கிய பயணம் முதலில் சென்ற இடம் ஹட்டன். முழு நாள் கருத்தரங்குக்கும் பயிற்சி பட்டறையையும் ஹட்டனில் நடைபெற்றிருந்தது. இருநூறு பேர் வரையில் முற்பதிவு செய்திருந்த நிலையில் முப்பத்தோராம் தேதி அறுநூறு பேர் பங்கு பெற்றி பயனடைந்திருந்தார்கள். ஹட்டனிலிருந்து பயணப்பட்டு இரண்டாம் தேதி நுவரேலியாவில் இரண்டாம் நாள் கருத்தரங்கு மற்றும் பயிற்சி பட்டறையினை முன்னெடுத்தார்கள். நுவரேலியாவிலும் எதிர்பார்த்ததை விட அதிகமானோர் பங்கு பெற்றிருந்தார்கள். நுவரேலியாவிலிருந்து பயணப்பட்டு மட்டக்களப்பு வந்த குழுவினர் அங்கு மூன்றாம் தேதி வரை கருத்தரங்கு பயிற்சி பட்டறையினை நடத்தினார்கள். திரண்டு வந்த இயற்கை விவசாயிகள் மற்றும் விவசாய ஆர்வலர்கள் இவ்வாறான பயிற்சிகளையும் வழிகாட்டலையும் தொடர்ச்சியாக தமக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை பயிற்சியின் நிறைவில் புதிய வெளிச்சத்திடம் விடுத்திருந்தார்கள். இயற்கை விவசாயம் சார்ந்த அறிவினையும் தகவல்களையும் அனைவரும் இலகுவாக பெற்றுக்கொள்ள ஏதுவாக இயற்கை விவசாயம் சார்ந்த ஒரு தொகுதி புத்தகங்கள் மட்டக்களப்பு பொது நூலகத்துக்கு வழங்கி இயற்கை விவசாய நூல்களுக்கென தனி பிரிவொன்றை அங்குராப்பணம் செய்து வைத்தார்கள். நாலாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதன்கிழமை காலை ஒன்பதரை மணியளவில் அமரர் தமிழ் தேச கேளீர் சோதிமலர் பரஞ்சோதி அம்மையார் சமூகத்திற்காற்றிய பணிகளை நினைவு கூறும் முகமாக மரக்கன்றுகள் நாட்டும் வைபவம் இடம்பெற்றது. குறித்த மரக்கன்றுகளை பராமரிக்கும் பொறுப்பை மட்டக்களப்பு நகரசபை ஏற்றுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுநாள் ஐந்தாம் தேதி கிளிநொச்சியில் முழுநாள் பயிற்சி பட்டறை யாழ் பல்கலைக்கழகத்தின் விவசாய பீட மண்டபத்தில் முன்னாள் மற்றும் இந்நாள் விவசாய பீடாதிபதிகள் பங்கு கொள்ள இடம்பெற்றிருந்தது. விவசாய பீட மாணவர்கள் மட்டுமல்லாமல் பெருமளவிலான விவசாயிகளும் பங்கு பற்றியிருந்தார்கள். அக்ரிஸ்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செயற்திட்டத்தில் பங்கு பெற்றி வெற்றியீட்டிய கிளிநொச்சி மாவட்ட மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் மற்றும் தலா ரூபா மூவாயிரம் ரூபா பணப்பரிசு நிகழ்வில் வழங்கி வைக்கப்பட்டது. சுயசார்பு வீட்டிலிருந்து தொடங்குகிறது என்ற கருப்பொருளில் மாணவர்களுக்காக செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை மூன்று மாத காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட அக்ரிஸ்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செயற்திட்டத்தில் நாடு முழுவதிலும் இருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் மாணவிகள் பங்கு பெற்றிருந்தார்கள். மேற்படி செயற்திட்டத்தை முன்னெடுக்க வடமாகாண கல்வி அமைச்சு மற்றும் யாழ் பல்கலைக்கழக விவசாய பீடம் என்பன புதிய வெளிச்சத்துடன் கைகோர்த்திருந்தன. தற்போது இலங்கை நிலவும் பொருளாதார சிக்கலை எதிர்கொள்ளும் வழிமுறைகளை ஒவ்வொரு மாணவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாடசாலை மாணவர்களுக்கென முன்னெடுக்கப்பட்ட இந்த அக்ரிஸ்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செயற்திட்டத்தில் வெற்றி பெற்ற மலையக மாணவ மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் மற்றும் தலா ரூபா மூவாயிரம் ரூபா பணப்பரிசு வழங்கும் நிகழ்வு நுவரேலியாவிலும், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட மாணவ மாணவியருக்கான நிகழ்வு கிளிநொச்சியிலும், யாழ் மாவட்டத்து மாணவ மாணவியருக்கான நிகழ்வு பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரியிலும் சிறப்புற இடம்பெற்றது. கிளிநொச்சியிலிருந்து பயணித்து மன்னாரை சென்றடைந்த குழுவினர் ஆறாம் தேதி மன்னாரில் அமைந்துள்ள மாந்தை கிழக்கு மாற்றுத்திறனாளிகள் அமைப்பான வீகேன் அமைப்பு முன்னெடுத்து வரும் இயற்கை விவசாய முயற்சிகளை பார்வையிட்டதோடு பிரதேச விவசாயிகளை சந்தித்து அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கேட்டு அவற்றை தீர்ப்பதற்கான ஆலோசனைகளை வழங்கினார்கள். முக்கியமாக மண்ணை வளம்படுத்தும் வழிமுறைகளை கூறியதோடு தொடர்ச்சியாக வீகேன் அமைப்போடு பயணிப்போம் என்ற வாக்குறுதியையும் நவஜீவன் அனந்தராஜ், பாமியன், சுந்தர்ராமன் ஆகியோர் மட்டுமல்லாமல் இயற்கை விவசாய தலைமைத்துவ பயிற்சியில் கலந்து கொண்ட அறுபது விவசாயிகளும் கூட்டாக உறுதியெடுத்திருப்பது தாயகத்தின் எதிர்கால இயற்கை விவசாய தற்சார்பு பொருளாதார வளர்ச்சிக்கு கட்டியம் கூறி நிற்பதாக அமைகிறது. ஆறாம் தேதி மாலையே யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்து தெல்லிப்பளையில் உள்ள ஜஃப்னா ஹெரிட்டேஜ் பங்களோவினை அடைந்தார்கள். அங்குதான் மூன்று நாள் தங்கியிருந்து கற்கும் இயற்கை விவசாய தலைமைத்துவ பயிற்சி பட்டறை ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. டிசம்பர் முப்பத்தோராம் தேதி முதல் ஜனவரி ஆறாம் தேதி வரை மலையகம், மட்டக்களப்பு, கிளிநொச்சி, மன்னார் என தொடர்ச்சியாக நடைபெற்ற முழுநாள் பயிற்சி பட்டறைகளில் பங்கு பற்றிய இயற்கை விவசாயிகளில் அடுத்த கட்ட பயிற்சிகள் மற்றும் பண்ணை வடிவமைப்பு சார்ந்த அறிவினை பெற்றுக்கொள்ள விரும்பியவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பயிற்சி கருத்தரங்குகளில் பங்கு பற்றி இன்று வரையில் சிறப்புற இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் ஆகியோர் இந்த பயிற்சி பட்டறையில் இணைந்து கொண்டார்கள். தங்குமிட பயிற்சி பட்டறையில் பங்கு பெற்ற முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் விண்ணப்பித்திருந்த போதிலும் பயிற்சியும் கலந்துரையாடல்களும் சிறப்புற அமைய வேண்டும் என்ற காரணத்தால் அறுபது பேர் மட்டுமே பயிற்சிக்காக உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். ஈழத்தில் இவ்வாறான ஒரு இயற்கை விவசாய பயிற்சி பட்டறை நாடு முழுவதிலும் இருந்து விவசாயிகளை இணைத்து இடம்பெற்றது இதுவே முதல் தடவையாகும். பயிற்சி பட்டறையின் போது பரிமாறப்பட்ட உணவு இயற்கையாகவே வேளாண் முறையில் விளைந்த அரிசி மற்றும் காய்கறிகளை கொண்டு சமைத்து பரிமாறப்பட்டது. கருத்துரைகளுடன் கூடிய கற்பித்தல் விடுதி மண்டபத்தில் இடம்பெற செயன்முறையுடன் கூடிய கற்பித்தல் அருகில் அமைந்திருந்த இயற்கை விவசாய பண்ணையில் இடம்பெற்றிருந்தன. பயிற்சிகளின் போது கையேடுகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருந்தன.
ஜனவரி ஆறாம் தேதி மாலை ஆரம்பித்த பயிற்சி பட்டறை ஜனவரி எட்டாம் தேதி மாலை நிறைவு பெற்றது. பயிற்சி பெற்ற அனைவருக்கும் புதிய வெளிச்சம் சான்றிதழ்களை வழங்கியிருந்தது. அது மட்டுமல்லாமல் பங்கு பற்றிய அனைவரிடமும் வாய்மொழி மூலம் பின்னூட்டம் பெறப்பட்டது. அநேகரின் கருத்து, இது நாள் வரையும் இயற்கை முறையில் விவசாய முயற்சிகளை முன்னெடுத்திருந்தாலும் இந்த பயிற்சி எம்மை செம்மையாக்கி இருக்கிறது. நிச்சயமாக இனிவரும் காலங்களில் இயற்கை முறையில் இன்னும் சிறப்பாக விவசாய முயற்சிகளை முன்னெடுக்கவும் சிறந்த பெறுபேறுகளை பெறவும் எம்மால் முடியும். அதே நேரம் புதிய வெளிச்சம் தொடர்ந்தும் இவ்வாறான பயிற்சிகளை எமக்கு வழங்க வேண்டும் என்பதாக அமைந்திருந்தது. மக்களுக்கு இயற்கை விவசாயம் தொடர்பான விழிப்புணர்வை அதிகரிக்கவும் அவர்களின் தேடல்களை விரிவுபடுத்தவும் ஜனவரி ஒன்பதாம் தேதி சுன்னாகம் பொது நூலகத்தில் மிக விமர்சையாக இயற்கை விவசாய நூல்களுக்கான மற்றுமோர் பிரிவு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதேபோல் கிளிநொச்சி பொது நூலகத்துக்கும் இயற்கை விவசாயம் சார்ந்த ஒரு தொகுதி நூல்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இலங்கையில் உள்ள சகல விதைகளையும் இலவசமாக பயன்படுத்தி விதைகளை பன்னடங்கு பெருக்கும் நோக்கத்துடன் விதை நூலகங்களை வடக்கு கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பிப்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பாரம்பரிய விதை இனங்களை அழிவிலிருந்து காப்பாற்றவும் விதை தட்டுப்பாடை நீக்கவும் முடியும் என நம்புவதாக நவஜீவன் கருத்துரைத்திருந்தார். இயற்கை வழி வேளாண்மையின் தலைமைத்துவ பயிற்சி பட்டறைக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு ஏக்கர் நிலத்தில் இயற்கை முறையில் விவசாயத்தை முன்னெடுத்து வருபவர்கள், தமது விவசாய முயற்சியை கூட்டு பண்ணையாக விரிவுபடுத்த முனைபவர்கள். இந்த அறுபது விவசாயிகளும் இன்னும் அறுநூறு இயற்கை விவசாயிகளை பயிற்றுவிப்பார்கள். இவர்கள் மூலமாக இயற்கை விவசாயத்தின் ஊடாக தற்சார்பை நோக்கி எமது சமூகம் முன்னேறும் என்ற நம்பிக்கை ஒளியை புதிய வெளிச்சம் ஏற்படுத்தியுள்ளது.